எப்படி தெரியுமா, தனியாக எங்கேயாச்சும் போகணும்னு தோணுது. ரொம்ப லாங்காக தனியாக போகணும். ஸோ அமௌண்ட்டு வேறு இப்போ இல்லையா. ஸோ அமௌண்ட்லாம் இருந்துச்சுன்னா நான் எப்போ போயிருப்பேன், ஒரு ஹீலிங் ட்ரிப் மாதிரி. ஆனால் அதுக்குன்னு யாரும் கூட வரக்கூடாது, நம்ம மட்டும் தனியாக போகணும். ஃப்ரெண்ட்ஸோ யாருமே வேண்டாம். தனியாக போய் ஃபோன் கால்ஸோ இல்லை எந்த ஒரு எஸ்எம்எஸோ எந்த ஒரு மெசேஜோ எதுவுமே இருக்கக்கூடாது. கொஞ்ச நாள் ஒரு மாதம் வெளியே இருக்கணும், ஒரு மாதம் ஃபோனை சுவிட்ச் ஆஃபில் ஓட்டு அப்படி இருக்கணும். அந்த மைண்டு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 3. அண்ட் என்ன டே 3னா உழைப்போம் ஊர் சுற்றுவோம்னு ஒரு கண்டென்ட் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ஜூன் மந்த் வரை அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. அண்ட் இன்னைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா February 6. And இன்னைக்கு தான் தலா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ யாரெல்லாம் பார்க்க போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம பார்க்க போகல. அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. எந்திரிக்கிறது 9 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். இருந்தாலும் கரெக்டாக 11 மணிக்கு ஆன்லைன் வந்துட்டேன். ஆனால் எங்கேயும் ரெஸ்டாரண்ட் போகல, வீட்லேயே படுத்துக்கிட்டேன் ஆன்லைனில் வச்சுட்டு. சரி எதுவும் ஆர்டர் வந்தால் போவோம். ஏன்னா கண் வேறு வலிக்கு, ஒழுங்காகவே தூக்கம் இல்லையா. ஸோ கண்ணை பார்த்தாலே தெரியும், கண் வேறு ஒரு மாதிரி எரியுது. அதான் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருப்போம். அண்ட் இப்போ 11:30 ஆயிடுச்சு. ஸோ அப்படியே அங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்துருவோமே அப்படின்ட்டு இருக்கேன். அண்ட் நீங்கள் 3 to 6 இன்றைக்கி ஓட்ட மாட்டோம். ஸோ 3 to 6 வந்து ஒரு ஒர்க் இருக்குது. ஸோ ஒரு பிஸ்னஸ் பிளான் ஒன்று இருக்குது. ஸோ அது என்னென்னு போய் கேட்க போகிறேன், பார்க்கலாம். அது நல்லா வந்துச்சுன்னா அதையும் ஒரு நாள் சொல்கிறேன் என்ன ஏதுன்னு. நல்லா வரணும் வேண்டிக்கிற வேண்டியதான். ஸோ ஓகே மக்களே, அண்ட் இப்போதைக்கு இன்னும் ஒரு ஆர்டர் கூட போடலை. அண்ட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக நம்ம எதிரே பார்க்கல. ஏன்னா காலையில் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருந்தோம் காலையில் 3 மணி வரைக்குமே. அடுத்த நைட்டு கொடுத்தாம்பார் ஆர்டரு. ஆனால் என்ன சின்ன சின்ன ஆர்டராக கொடுத்தாலுமே பரவாயில்ல, நம்ம ஒரு 1700 ரூபாய்க்கு மேலேயே ஓட்டிட்டோம். ஹாப்பி தான். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி ஓட்டினா நல்லாயிருக்கும். ஒரு ஜூன் மந்த் வரை இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா வேறு மாதிரி இருக்கும். ஜூன் மந்த்து இல்லை ஜூலை, நம்ம இந்த இதில் லடாக் கண்டிப்பாக போயிடணும். ஸோ எப்படி தெரியுமா, தனியாக எங்கேயாச்சும் போகணும்னு தோணுது. ரொம்ப லாங்காக தனியாக போகணும். ஸோ அமௌண்ட்டு வேறு இப்போ இல்லையா. ஸோ அமௌண்ட்லாம் இருந்துச்சுன்னா நான் எப்போ போயிருப்பேன், ஒரு ஹீலிங் ட்ரிப் மாதிரி. ஆனால் அதுக்குன்னு யாரும் கூட வரக்கூடாது, நம்ம மட்டும் தனியாக போகணும். ஃப்ரெண்ட்ஸோ யாருமே வேண்டாம். தனியாக போய் ஃபோன் கால்ஸோ இல்லை எந்த ஒரு எஸ்எம்எஸோ எந்த ஒரு மெசேஜோ எதுவுமே இருக்கக்கூடாது. கொஞ்ச நாள் ஒரு மாதம் வெளியே இருக்கணும், ஒரு மாதம் ஃபோனை சுவிட்ச் ஆஃபில் ஓட்டு அப்படி இருக்கணும். அந்த மைண்டு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ போகிறதே போகிறோம். ஸோ பெரிய ட்ரிப் நம்ம லடாக்கே போயிடுவோம் அப்படின்னு தான். ஸோ ஒரு அமௌண்ட்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சேர்த்துட்டேன். இருந்தாலும் அது இப்போ போக வேண்டாம். ஏன்னா இப்போ போயும் முடியாது. இந்த கூலிங்க்கெலாம் நமக்கு இருக்க பிரச்சனையில் முடியாது. ஸோ ஜூன் ஆர் ஜூலையில் தான் போகணும்.
ஸோ ஓகே மக்களே, இன்னும் ஆர்டர் எதுவுமே வரல. நெக்ஸ்ட் எதுவும் ஆர்டர் வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து எங்கே போகிறோம்னா A2Bயில் போய் அந்த சும்மா அங்கே ஒரு ஐயா இருப்பார், அவர் கூட போய் உட்கார வேண்டியதான், வேறு வழியில். ஸோ ஓகே மக்களே, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ ஓகே, அங்கே போய் பார்க்கலாம்.
ஸோ ஓகே மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. எத்தனை ஆர்டர் பார்த்துக்கோம்னா 2 ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ சைடில் காட்டுறேன் எத்தனை எத்தனை அமௌண்ட்டுன்னு. அண்ட் இப்போ 3வது ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ பரவாயில்ல, நேற்றுக்கு இன்னைக்கு பரவாயில்ல. நேற்று 20 20 கொடுத்தாங்க, இன்னைக்கு 40 ரூபா 35 ரூபான்னு கொடுக்காங்க. பார்க்கலாம், நைட்டு தான் தெரியும். ஏன்னா நேற்று கணிக்க முடியலை. நேற்று பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து மத்தியானம் வரைக்கும் 100 ரூபாய்க்கு ஓட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த கடைசி ஃபைனலில் 1700 ரூபா வருது. ஸோ அதான் ஃபஸ்ட்டு முதல்ல ஜட்ஜ் பண்ணக்கூடாது, எவ்வளோ வருதோ வரட்டும், போக போக நைட்டு தான் தெரியும் எவ்வளோ அமௌண்ட்டு இப்படின்னு. ஆனால் டெய்லி ஒரு ஆளுக்கு 1000 ரூபா தான் நமக்கு ப்ராஃபிட் வேணும். மூணாவது ஆர்டர் போட்டாங்க. ஸோ அதை போய் நான் பிக்கப் பண்ணிட்டு பக்கம் தான். ஸோ ட்ராப் பண்ணிட்டு அடுத்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஓகே மக்களே, டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 3:12 ஆயிடுச்சு. 3 மணிக்கு ஷிஃப்ட்டு முடிஞ்சுச்சு. ஸோ கடைசி ஆர்டர் வந்து கொஞ்சம் தூரமாக போட்டுருக்காங்க. இப்போ தான் கொடுத்தோம். ஸோ கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லி நம்மள இப்போ 3 to 6 ஒரு வேலை இருக்குது, ஒரு பிஸ்னஸ் வேலை, ஒரு ஆள்கிட்ட பேச போகிறோங்க. ஸோ அவர் வர சொல்லிட்டாரு. ஸோ போயிட்டு அதை முடிச்சுட்டு இனிமேல் சாயங்காலம் 6 மணிக்கு தான். அண்ட் எத்தனை ஆர்டர் ஓட்டோம்னா 6 ஆர்டர் ஓட்டணும். அண்ட் எவ்வளோ ஓட்டியிருக்கோம்னா 311 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். நேற்று 5 ஆர்டர் ஓட்டியிருந்தோம், 100 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருந்தோம். இன்றைக்கி 6 ஆர்டரு 311 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். நேற்று மாதிரி நைட்டு இன்றைக்கி நைட்டு நல்லா ஆர்டர் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு 2000 தாண்டி ஓட்டலாம். பார்க்கலாம் வருதா இல்லையான்னு. வரும், நம்ம தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடணும். நானும் ஒரே இடத்துல உட்காந்துக்கிடுவேன், அதனால தான் வராமல் இருக்குது. இன்றைக்கி அதே மாதிரி எங்கிட்ட கிளம்பி போயிடணும், வேறு சோன் எங்கேயாவது போயிடணும். ஆள் இருக்குன்னு உட்காந்தோம்னா வேலையாகாது. ஸோ ஓகே மக்களே, அண்டு அவ்வளோதான். இன்னும் இந்த ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு. இனி 6 மணிக்கு மேலே கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தம்லாம் 6 மணிக்கு மேலே பார்க்கலாம்.
ஸோ ஓகே மக்களே, அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. அண்ட் இப்போ தான் நம்ம கிளம்பி போக போகிறோம். ஒரு அரை மணி நேரம் இங்கேயே படுத்தாச்சு. ஸோ தூங்கலை, சும்மா அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தாச்சு. ஏன்னா அங்கே போனாலும் ஆர்டர் எதுவுமே வராது. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வீட்லேயே இருந்துட்டு போவோமே அப்படின்ட்டு வீட்டில் இருந்துட்டேன். இன்னும் நமக்கு இன்னைக்கு 19 ஆர்டர் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்த்துட்டா நல்லது. அண்ட் இன்னைக்கு நேற்று மாதிரி 3 மணி வரை ஓட்டணும். ஏன்னா இப்போவே கொஞ்சம் அமௌண்ட்டு நல்லாவே வந்திருக்கு, ஒரு 300 ரூபா தாண்டி வந்திருக்கு. நேற்று 100 ரூபா தான் வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா ஏதாவது வரும்.
ஸோ மைண்டை பொறுத்து, ஒரே மைண்டாக இருந்தோம்னா ஓட்டுவேன், முடியலைன்னா வீட்டை பார்த்து வர வேண்டியதான். ஏன்னா டபுள் மைண்டாக இருந்தால் ஒன்றுமே நடக்காது, ஒரு பதட்டத்தோடயே இருப்பேன். எனக்கு ஓட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு, ஒரே முடிவாக எடுத்துட்டோம்னா ஓட்டிடுவேன். ஸோ அங்கே போய் தான் தெரியும். ஸோ ஓகே, நம்ம அடுத்து எதுவும் ஆர்டர் வரையில அப்படி கண்டினியூ பண்ணுவோம். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லியிருந்தோம்ல ஒரு பிஸ்னஸ் விஷயமா பேச போகிறோம்னு, அவருக்கு அங்கே பார்க்க போனேன். அவருக்கு வந்து திடீர்னு ஒரு வேலையாயிடுச்சுன்னு நாளைக்கு வாங்கன்ட்டாங்க. ஸோ அதனால் நாளைக்கு 3 மணிக்கு போகணும். நைட் வர சொன்னாங்க, நைட் 8 மணிக்கு வாங்க மீட் பண்ணலாம்னாங்க. ஸோ இங்கே நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோமே, பின்ன எப்படி நைட்டு போக முடியும்? அதனால் நான் நாளைக்கே வரேன்ட்டேன். நாளைக்கு 3 மணிக்கு வரேன், எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ ஓகே ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. எப்படா இன்னும் ஒரு 20 நாள் ஆகும்ன்ட்டு இருக்கு. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா February 6. So இன்னும் ஒரு 20 நாள் ஆச்சுன்னா ஊருக்கு போயிடுவேன். எனக்கு என்னன்னு தெரியல, ஊருக்கு போகணுன்னு இப்போயே தோணுது. வந்தே 5 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே ஊருக்கு போகணுன்னு. ஓகே பார்க்கலாம். அந்த 20 நாள் ஒரு நாள் கூட விடாமல் ஓட்டணும். ஊரில் இன்னும் வீட்லேயே காசு கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அதுக்கு இதுக்குன்னு. நம்மளே உழைச்சிக்கிடணும், நம்மளே ஊர் சுற்றிக்கிடணும். ஓகே, அண்ட் இந்த வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து எப்போ வாரமோ அதுக்கப்புறம் ஊருக்கே போக போகிறதில்ல. அடுத்து ஃபுல்லாக Chennai தான். 2 மாதம் ஃபுல்லாக, 2 மாதம் கண்டினியூவாக ஓட்டுறோம். அண்ட் ஜூலை மந்த்து இல்லை ஜூன் மந்த்து, ஸோ லடாக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஓகே, அண்ட் அடுத்து தான் ஆர்டர் வந்துச்சுன்னா அப்படி கண்டினியூ பண்ணுறேன்.
ஃபேன் மக்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. நம்ம வந்து கரெக்டாக 3/4 மணி நேரம் ஆகுது. 3/4 மணி நேரத்தில் 2 ஆர்டர் போட்டோம். பரவாயில்ல, ரெண்டுமே பெரிய ஆர்டர். நானும் நினச்சேன் அந்த சைடு இழுக்க மாட்டாங்களான்ட்டு பாரிஸ் அங்கிட்டு. இப்போ இந்த ஆர்டர் பாரிஸ் தான் போட்டிருக்கோம். ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி ஒரு அமௌண்ட் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ ஓகே, இந்த ஆர்டர் கொடுத்துட்டு அடுத்து எப்படி வருதுன்னு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஓகே மக்களே, டைம் இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1:34 ஆயிடுச்சு. 1:34. அண்ட் இப்போ எத்தனை ஆர்டர் முடிச்சிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டரும் முடிச்சிட்டோம். 28 ஆர்டர் முடிச்சிட்டோம். நேற்றெல்லாம் 3 3 ஃபுல்லாக ஆயிடுச்சு, 3:30 கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து அப்படி இல்லை, இன்றைக்கி 1:30க்கே முடிஞ்சிச்சு. அண்ட் இப்போது வீச்சாயில் தான் நிற்கிறேன், சாரி சாய் கிங்ஸில் தான் நிற்கிறேன். எதுவும் ஆர்டர் வருமானு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து 1940 சம்திங் தான் ஓட்டியிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா, ஒரு 50 ரூபாய்க்கு ஏதோ ஒரு ஆர்டர் இருந்துச்சுன்னா ரவுண்டாக 2000த்தில் முடிச்சிடலாம்ல அப்படின்னு தான் நின்னேன். ஸோ இவ்வளோ நேரம் நின்று பார்த்து வரல, இனி அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதான். நான் ரொம்ப நேரமாக வீடியோவும் எடுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு ஆர்டர் வருதுன்னா அவங்க அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட எடுப்பாங்களா, நம்ம போய் நின்றுட்டு சும்மா தானே இருப்போன்ட்டு பேசுவேன். ஆனால் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிறதுக்குள்ளேயுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம போயிட்டு கரெக்டாக எடுத்து போக மாதிரி இருக்குது. நம்ம அந்நியாரம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஃபுட்டு வந்து டிலே காட்டிடும். ஸோ டிலே காட்ட டிலே காட்ட கொஞ்சம் ஆர்டரு ஃப்ளோ கம்மியாகும் நமக்கு. ஸோ அதனால தான் சரி கடைசியில் பேசிக்கிடுவோமே அப்படின்ட்டு இருந்தேன். இன்னொன்று என்னென்னா, நமக்கு எப்போவுமே அந்த ஸ்பெஷல் இன்சென்டிவ்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, 11 to 1, அதில் வந்து 3 ஆர்டர் பார்க்கணும். நானும் 3 ஆர்டர் பார்க்கணும்னு நினச்சி தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக 12 மணிக்கு சும்மா உள்ளே போய் பார்க்க 11 to 1 வந்து சாரி 11 to 12 வந்து ஒரு 2 ஆர்டர் தான் பார்த்தேன். சரி இன்னும் 1 மணி நேரம் இருக்குது, ஒரு ஆர்டர் தானே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு 11 to 1 5 order பார்க்கணுட்டாங்க. At least 5 order பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. உடனே அந்த 1 மணி நேரத்தில் 5 ஆர்டர் பார்த்தோம் நம்ம. எல்லாமே ஒரு ஆர்டர் டபுள் ஆர்டரு. அவசர அவசரமாக பார்த்து அடிச்சு எடுத்துடலாமா கூடாதானே, ஏன்னா சும்மா கொடுக்க 150 ரூபா, அதை எதுக்கு விடணும் அப்படின்ட்டு பார்த்தா கடைசியில் 7 ஆர்டர் அதையும் முடிச்சாச்சு. அண்ட் இன்னைக்கு எவ்வளோ ஓட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் சேர்க்காம
1218 ரூபா. ஆர்டர் எத்தனை இது பார்த்தீங்கன்னா ட்ரிப் கவுண்ட் வந்து 28 ஆர்டர் ஓட்டிட்டோம். ஸோ நம்ம ஸ்பெஷல் இன்சென்டிவ்னு சொல்கிறோம்ல, அது எல்லாத்தையும் காட்டிக்கிடுது. ஏன்னா அது பாதி பேர் ஃபேக்குன்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, 11 to 1, அதில் வந்து 150 ரூபா தருவோம் 11. இன்றைக்கி இன்னொன்று என்னென்னா, இத்தனை நாள் 1.5 மணி நேரம் ஓட்டினா போதும்னா, இப்போ அந்த 2 மணி நேரம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணுமா. ஒரு ஆர்டர் கூட கேன்சல் பண்ணக்கூடாது. 5 ஆர்டர் மினிமம் 5 ஆர்டராவது டெலிவரி கொடுக்கணும்.
ஸோ அது ஏன்னா பாதியத்துக்கு அது தெரியாதுல்ல, நம்ம சொல்கிறோம்னு ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸ்பெஷல் இன்சென்டிவ் என்னன்னு தெரியாமல். இன்றைக்கி நம்ம எவ்வளோ ஓட்டியிருக்கோம் ஃபுல் அமௌண்ட் பார்க்க போனீங்கன்னா
1218 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம். அதில் 575 ரூபா இன்சென்டிவ். 27 ஆர்டர் முடிச்சிடலாம், நம்ம 28 முடிச்சிட்டோம். ப்ளஸ் அந்த 150 ரூபா வந்து ஸ்பெஷல் இன்சென்டிவ். இதில் வந்து இது வந்து ப்ராஃபிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்றைக்கி ஓட்டினது. அண்ட் இன்றைக்கி பெட்ரோல் மட்டும் 400 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அது போக சாப்பாடு 290. இன்றைக்கி கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டோம். ஏன்னா நேற்று சாப்பிட்லையா, அதனால் இன்றைக்கி பசிச்சதுன்னு ஓவராக சாப்பிட்டாச்சு.
அண்ட் நேற்றுலேருந்து இன்றைக்கி ப்ராஃபிட் கம்மி தான். நேற்று வந்து 1400 சம்திங் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1253. ஸோ பரவாயில்ல, நமக்கு தேவை 1000, அதுக்கு மேலே வருது வரட்டும். ஓகே. அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் காலையிலையும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல. இப்போ சாப்பாடு வாங்கி வச்சுட்டேன். சிக்கன் ரைஸும் சில்லி சிக்கனும் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அதுக்கு தான் ரேட்டு கூட. மற்றபடி காலையிலேருந்து டீ அது இதுன்னு தான் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஓகே, போவையில் ஒரு தண்ணி கேன் மட்டும் வாங்கணும். சாப்பாடு இருக்குது, தண்ணி கேன் இல்லை. ஸோ அதுக்குமே அமௌண்ட்டு சேர்த்துட்டேன். 280 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கியிருக்கேன், 10 ரூபா தண்ணி can. So 290.
அண்ட் நீங்கள் மொத்தம் ஓட்டினது 1943 ரூபா. இன்னொரு 57 ரூபாய்க்கு ஓட்டியிருந்தோம்னா 2000 ரூபாய்க்கு ஓட்டிருக்கலாம். அண்ட் இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குது. இன்னொரு சாரி 2 மணி நேரம் இருக்குது. 1.5 3:30 வரை டைம் இருக்குது. 3:30 வரை இருக்கலாம். இருந்தாலும் இப்போ இன்சென்டிவ் முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ நான் மறுபடியும் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். நம்ம இன்றைக்கி போட்ட 400 ரூபா பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் ஓடும். ஸோ அது கரெக்டாக வீட்டுக்கு போகிறதுக்கு தான் இருக்கும். நம்ம மறுபடியும் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும். அப்போ 200 ரூபாய்க்கு ஓட்டினா தான் 100 ரூபா அந்த பெட்ரோல் காசு அது கழியும். ஸோ அதனால் ஓட்டி வேஸ்ட்டு தான். ஒரு நாள் நம்ம அந்த 48 மணி நேரம் சேலஞ்ச் சொல்லியிருக்கோம்ல, அது சும்மா ஒன்றும் சொல்லலை, அது கண்டிப்பாக நம்ம பண்ண தான் போகிறோம். இன்னும் ஒரு 20 டேஸ் இருக்குது நான் ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ அதுக்குள்ளேயும் பண்ணிடுவேன் கண்டிப்பாக. 2 நாள் ஃபுல்லாக முழிச்சு இருந்துட்டு கடைசி நாள் ஊருக்கு போகும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம். அது கண்டிப்பாக நான் பண்ணிடுவேன், பண்ணாமல் இருக்க மாட்டேன். 48 மணி நேரத்தில் எவ்வளோ எடுக்கும்னு பார்க்கலாம். ஆனால் தனித்தனியாக தான் போகும். 24 மணி நேரம் தனி, 24 மணி நேரம் தனி. 48 மணி நேரம் ஒரே மாதிரி காட்டாது ஓட்டினது. அப்படியுமே 24 மணி நேரம் ஓட்ட முடியாது ஒரு நாளைக்கு. கரெக்டாக 5:30க்கு ஆன் பண்ணோம்னா விடிய காலையில் 3:30க்கு தான் ஆஃப் பண்ணுவோம். அப்போ 22 மணி நேரம் தான் Swiggy யே ஓட்ட முடியும். நம்ம 24 மணி நேரம் கண்டென்ட் எடுத்தாலும் முடியாது 22 மணி நேரம். ஸோ இதில் முதல் நாள் 22, ரெண்டாவது நாள் 22, 44 மணி நேரம் அப்போ ஓட்ட போகிறோம். தூங்க மாட்டோம், கண்டிப்பாக தூங்காமல் ஓட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு. ஸோ ஓகே மக்களே, அண்ட் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அண்ட் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. நானும் அவ்வளோதான், வீட்டுக்கு தான் போகிறேன். ஏன்னா இப்போது நம்ம வீட்டை பார்த்து ஆர்டர் போட்டோம்னா ஒன்றும் தெரியாது. ஸோ இந்த சைடு போட்டுறக்கூடாதுல்ல, இந்த சைடு போட்டோம்னா மறுபடியும் வரணும், ராயபுரத்துலேருந்து மறுபடியும் வரணும். ஸோ அதனால் ஆஃப்லைன் போயிட்டு நானும் வீட்டுக்கு போக போகிறேன். ஸோ ஓகே, எல்லோரும் பார்த்து இருக்க இடத்துல சேஃபாக இருங்க. நானும் இங்கே சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில பார்ப்போம். ஸோ ஓகே, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே.